ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் லவாப்பழம் பிடுங்க போய்கிட்டு இருக்கான். நீங்கள் போய் லவாப்பழம் நிறையா பிடுங்க. பின்னாடி தான் இருக்கு. அதனால தான்
முள்ளு வேறு குத்து, செருப்பு ஊற்றுட்டு குத்துது முள்ளு ஃபுல்லாக. ஆற்றுக்குள்ளே இருக்கு மரம், ஆற்றுக்குள்ளே இருக்கு மரம்.
முள்ளு காட்டுக்குள்ள
இப்போ பின்னாடி மரங்கள் அதிகமாக இருக்குது. இப்போ உள்ளே போகிறோம். இந்த வேலிக்குள்ளே இருக்குது. இந்த நேரம் நான் கை காமிக்கிறதுக்குலாம் உள்ளே இருக்குது. வாங்க அப்படியே போகலாம். முன்னாடி நடந்து போ. இதுக்கெல்லாம் வேலிக்குள்ளே பருங்கேவலமாக இருக்குது. வேலிக்கெல்லாம் போக முடியாது. இந்த மாதிரி ஒரு போட்டு
இந்த இதெல்லாம் இது ஈசபத்து லைட்டாக கம்மி அப்படி பிடிச்சிருப்பாங்க. புத்துனா இருக்கும் பிறகு எதுவும் பிடிச்சிருக்காங்க ஆள்.
ஏன் ஈசை புத்து ஆல்ரெடி நம்ம சேனலில் ஈசை பிடிச்ச வீடியோ போட்டிருப்போம்.
ஆமாம், நல்லா வரும் கிடந்திருக்கு. ஈசப்புத்து நல்லா புத்தா தான் கிடக்குது. ஆள் பிடிச்சிருப்பாங்க பிறகு இதுலேயும்.
இந்த எந்த ஒரு பிடிச்சிருக்காதுங்க
ஆமாம், இப்போ தான் இந்த முள்ளு செடிக்குள்ள இருக்குது பழம்.
ஈசை புத்து.
நீங்கள் தான் போய் பிடுங்கணும். வாங்க, நீங்களும் வாங்க, போய் பிடுங்குவோம். எவ்வளோ மரம் தான் போய் பார்க்கணும். அது ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தது. எவ்வளோ பழம் கிடக்குன்னு தெரியலை, இருக்கான்னு தெரியல, ஊஞ்சிருக்கான்னு வேறு தெரியலை. நீங்கள் போய் பார்த்துட்டு.
நம்ம சேனலில் ஈசை பிடிச்ச வீடியோ போட்டிருக்கான்.
ஆமாம், அதுவும் வீடியோ யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
எவ்வளோ பிடிச்சிருக்கேன் நான் பாருங்கள். எப்படி பிடிக்கணும்னு எல்லாம் போட்டிருக்கான்.
ஆமாம், அதுக்கு தான் பொடி பொடி நுணுக்குவோம். அது பெரியவங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. நான் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏதோ முணுக்குவோம். அதுவும் சொல்கிறோம் ஒரு நாளைக்கு பொடி எப்படி முணுக்கணும், என்னென்ன வேறுனா போடுவோம்னு சொல்லி. உங்கள் சைடில் அது என்ன மாதிரி பேர் வச்சு சொல்லுவீங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், நம்ம கீழே கீழே வந்து நம்ம லிங்க் கொடுப்போம், மறக்காம பாருங்கள்.
ஆமாம், ஆ
அப்படியே நட கொஞ்சம் தூரம் நடந்து போவோம். அப்புறம் மரத்துக்கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். கொஞ்சம் தூரம் போயிட்டு.
மரத்துக்கு போயிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டோரேஜ் வேறு பேட்டரியில் சார்ஜ் இல்லை. அங்கே போயிட்டு பணம் எவ்வளோ பிடிங்கிருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள்.
இதெல்லாம் அன்றைக்கி பொத்து போனால் அந்த செடிக்கில் செருப்பு இது ஃபுல்லாக இது ஈச்ச முழுதே இருக்கேன்.
இன்னொரு மாதிரி
சீமை கருவை கருவையெல்லாம் ஈச்ச முழுதே இருக்குது. அன்றைக்கி போனால் இந்த இங்கே இருக்க ராட்டிராமன் போயிட்டான். இங்கே தான் இருந்துச்சு மரம். அதுக்கு நேரம் உள்ள இன்னும் கொஞ்சம் போ, அந்த வெளியே போக்கணும். அந்த பே மரமாக அந்த கொன்னை மரம் இருக்குல்ல, அந்த கொன்னை மரத்தில் இருக்கும் ஒரு கண்டு சின்ன மரம் தான், பெரிய மரம் இல்லை. உள்ளது என்னமோ சூற மாதிரி இருக்குது. அது என்னது? மரத்தை பார்த்துட்டியே? ஆற்றுல வந்துடலாம். ஆற்றுல சகதியாக கிடக்கு. தண்ணி கிடக்குச்சு. தண்ணி கிடக்கும்.
யாருக்கும் தெரியாது.
பழம் கிடக்க ஓஞ்சிருச்சா பாரு. பழம் பழம் கிடக்கா ஓஞ்சிருச்சா? ஓஞ்சிருச்சு. அன்னைக்கு நல்லா கிடந்துச்சு. இந்த சின்ன சின்ன பழமாக அன்றைக்கே சொன்ன சின்ன சின்ன பழமாக இருக்கும். இந்த பழம் கீழே கிடக்குது.
என்ன பிடிங்கி சாப்பிடலாம்.
பிடுங்குமா ஏறி?
உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான். உங்களுக்கு பசி ஏறும்.
அன்றைக்கும் நல்லா நிறையா கிடந்துச்சு, போஞ்சிருச்சு அதிகமாக.
ம்
இன்னும் பழம் வளர்ந்துருக்கு. இருட்டாக தெரியுது வந்தோடனே.
ம்
இதுக்கு வந்து இருட்டாக தெரியுதே வீடியோ.
இதுதான் இருக்கனால
அங்கே அங்கே இதுக்கிட்ட பாலத்துக்கிட்ட அங்கே நல்லா ரெண்டு மரம் பெரிய மரமாக இருந்துச்சு.
நல்லா இனிக்குது தம்பி.
காய் தோத்த கிடக்கு பழம் நல்லா இனிக்கும்.
நல்லா நல்லா இருக்கு.
காய் தோத்த கிடக்கு பழம் நல்லா இருக்குது. அங்கே ஆற்றுக்கிட்ட அஞ்சு தலை நம்ம பைபாஸ் ரோடு இருக்குல்ல, நம்ம பைபாஸு அங்கே ஆற்று ஓரத்தில் அங்கே இருக்குது மரம்.
ம்
அது நல்லா பழுத்துருக்கும். அது நல்லா பெரிய பழமாக இருக்கும்.
சைக்கிளே போனோம்னா அந்த அங்கே ஆற்று ஏறுமே.
ஆ அந்த கோயில்கிட்ட அந்த இடத்துல பழம் நல்லாயிருக்கும்.
ம் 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 ம்
அது வந்து பெரிய பெரிய பழமாக இருக்கும்.
ம் இது நல்லா இருக்கு தம்பி.
இங்கே யாரு காய?
மேலே ஏறி சாப்பிடுவோமா?
ஆ மேலே ஏறுவான், மரத்துலேயே சாப்பிடுவோம். செருப்பு கழட்டி போட்டு வழுக்கு தூக்கிட்ட கழட்டி போடு. ஆ இருட்டா தெரியுது வீட்டுக்கு வந்தோடனே.
இந்த நிழலான இடமா இருக்குல்ல, அதனால வந்துட்டு
அதான் கீழே கிடக்கு ஒரு பழம், அதெல்லாம் பிறகு சாப்பிடலையா?
இப்போ சாப்பிடுவோம். ஒரு புழு ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேயே உட்காந்து பண்ணி சாப்பிடுவோம்.
ஃப்ரெஷ்ஷாக கிடக்கு அப்படின்னுமா. ம்
வாங்க மேலே வாங்க. ம்
இந்த மேலே வரையும் வீடியோ ஆப்.
இப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், வந்துடுங்க அப்படின்னு
அந்த வீடியோ ஆனில் இருக்குது.
எல்லா பேரையும் பழம் பிடுங்க வர சொல்லிட வேண்டியதேன். ஏரியா லொக்கேஷன் எங்கே? மதுரையில். தனி தம்பி, தனியா
அதே மாதிரி போவோம். அணில் தெரியும், இந்த பழம் சாப்பிட வந்திருக்கேன் அணில்.
கரெக்டாக அணி பழங்கள் வந்து நல்லா வருது.
சின்ன மரம் தானே, அந்த அளவுக்கு அடுத்த வருஷத்தோட இன்னும் கொஞ்சம் நல்லா காப்பு இருக்கும். அதை காமிங்கிட்டு
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பழம் பயங்கரமாக சாப்பிட போகிறோம். நீங்களும் வந்துடுங்க, சாப்பிட்லாம்.
பழம் காயும் எல்லாம் கலந்தே இருக்குது.
எல்லாம் கலந்து கிடக்கு, ஓஞ்சிருச்சு பழம்.
ம் சரி, ஒரு வாரம் அங்கே நின்று ஏறிட்டு ஒரு வாரம் அளப்பினோம்னா நல்லா விழுகும்.
அடுத்த சீசனுக்கு தான் நான் வரணும்.
இல்லை அடுத்த சீசன் நல்லா காய்க்கும்.
ம்
இந்த மோசீசனால் காய் நிறையா கிடக்கு. அதோட நம்ம மலைக்கு போனோம், கோட்டாமலைக்கு போனோம்னு வச்சுக்க, அங்கே நம்ம மரம் ஏகப்பட்டது இருக்குது.
கோட்டாமலைக்கு போனால் நடந்து போகிறதுக்கே நான் பைக்கில் போயிட்டு வந்துட வேண்டியதுதான்.
அங்கேனா மலையில் ஆனால் பைக்குன்னு பாட்டி போட்டு போனால் வண்டியிலே இல்லை. நம்மள்ட்ட சைக்கிள் இருக்கா?
என்கிட்ட இருக்கு ஒரு சைக்கிள், நீ சைக்கிளை போட்டு ரெடியாக கட்ட வேண்டியதுதான்.
ஆமாம், இப்படியே போனோம்னா இன்னைக்கு போயிருக்கேன் டைம் இல்லை, நாளைக்கு டைம் தான், நாளைக்கு கூட போகலாம்.
ம் பழம் நல்லா பழம் தம்பி,
இதா போகலாம்.
சாப்பிட்ருவோம். நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு நல்ல பழமாக எடுத்தேன் கொடுங்க.
நம்ம பிடிங்கி சாப்பிட்டுக்குறோம். ஒரு அளப்பளப்பமாக எல்லாம் விழுந்துறேன், கடைசி அளப்பிக்கிறோம்.
அதுக்கு மேலே ஒரு பழம் கிடக்கு. வீடு இருட்டுக்குள்ள இருக்கேன், வீடியோ இருட்டாகவே தெரியுது. சாப்பிடு சாப்பிடு.
வேற எங்கன்னா மரம் எங்கிட்ட இருக்கும்? வில்லாங்க மரம் போகலாம்.
விளையாங்க மரம் மாந்தை மேலே ஒன்று இருக்குது. அங்கே இந்த இதுக்கிட்ட தோப்புட்டு ஒரு இடத்துல இருக்குது. அங்கே விழுகுதா இல்லையா?
ஒரே ஒரு மரம் தான் விழுகுது போ.
இன்னும் காம்பு காயலையா?
காம்பு இன்னும் காயாமல் கிடக்கு.
ம்,
இதா இருக்குல்ல,
காம்பு இன்னும் காயலை.
பழம் இல்லை அவ்வளோவா.
காம்பு காயலை. இந்த இங்கே கிடக்குற பழம்
அங்கே அங்கிட்டு ஒரு மரம் இருக்குமே,
அதை வெட்டு அறுத்துட்டாங்க.
3 மரம்.
ஆமாம், கம்பெனி கேஸ் கம்பெனிக்கிட்ட.
ம்.
அது வந்து வீட்டு மரம். நம்ம கம்மா மரத்தில் மட்டும் பிடிச்சி சாப்பிட்டுக்கலாம்ல. நல்லா இருக்கு பழம், யாரும் சாப்பிடுவாங்க.
ஆனால் பசிக்கு தின்னு போவோம் பிறகே, எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்ருவோம் பிறகே.
ஆ, கையில் பையில் போட மாட்டோமோ?
வயிற்று வராது பழம்.
புடிங்கி பைக்கு போடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் பையில் போட்டு வைப்பான். பிடுங்க கொஞ்சம் வாய்க்கே விட்டுருந்துடுறான். அப்படி காய் அதிகமாக கிடக்குன்னா
இந்த வந்து கிளம்பி கீழே நிற்கிறேன்.
கீழேங்கிறியா?
ம். எங்கிட்ட 2-3 பழம் கிடக்கு, என்ன வச்சு பார்க்குறேன்.
ம், வெட்டி பிடிங்க பாரு. மரத்து மேலே இருக்கான். ஏன் பாருங்க, இன்னும் அந்த அளவுக்கு பழுக்கலை. எல்லா ஊர்லையும் அதிகம் பழுத்துருச்சு. எங்கள் ஊருக்குள்ள நான் பழுக்காமே இருக்குது. இது என்ன அது? அதே ஊரில் பழம் பழுத்துருச்சு.
ம்.
நம்ம ஊர் சைடு மட்டும் பழுக்கவே இல்லை. என்ன இது சீசன் இல்லையா?
பழுத்து பார்க்க ஒரு பார்த்து மேய்ஞ்சிடுச்சு. இதாகிடுச்சு, போஞ்சிடுச்சு.
இங்கே நல்லா பழம் ரோட்டில் நல்லா வந்துட்டுருக்கு. நம்ம அயனை கரெக்டாக கீழே ஒருத்தர் நின்றுக்கு இருக்காப்புல. எவ்வளோ ஹைட் மேலே நின்றுக்கிறீங்க. டக்குன்னு மெதுவாக கீழே இறங்கணே. இன்னும் கொஞ்சமாச்சும் பழம் பிடிங்கிருப்போமா?
ஒரு 10 பழம் வந்துருக்கும்.
10 பழம் தான் வந்திருக்கேன்.
ஒரு கையில் வச்சு காமிக்கிறான். கீழே வேற மீறியா விழுமான்னு தெரியல, மேய்ஞ்சிட்டு கிடக்குது.
ஆ, ஏதாச்சும் அணி இனி மேய்ஞ்சிருக்கேன். இந்த பழங்கள் பிடிங்கி சாப்பிட்டு வந்தாக மேய்ஞ்சிருக்கேன்.
தண்ணி அதிகமாக மேய்ஞ்சிருக்கும் கிடக்கு.
ம், ஆனால் காப்பு நல்லா காய்ச்சிருக்கேன். நல்லா பிஞ்சு நல்லா கிடைக்கே.
கிடக்குது, என்ன கொஞ்சம் டைம் ஆகும்.
இன்னும் கொஞ்சம் பழுக்க டைம் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
மெதுவாக கீழே இறங்கணும்.
இறங்கிட்டு
மெதுவாக இறங்கு, லவ மரம் உடைய தெரியும்.
ஆமாம், பழம் எங்கே கொஞ்சம் தான் வந்திருக்குது. இன்னொரு தடவை வந்திருந்தோம்னா கண்டிப்பாக
பழம் நிறையா பிடுங்கியிருப்பான். ஆனால் பிடுங்க பிடுங்க பையில் ஓடாமல் ஃபஸ்ட்டு வாயில் ஓட்டான்.
பழம்லாம் டேஸ்ட்டாக இருக்கிறக்காண்டி வயசு வரல, வாய்க்கு போயிடுச்சு. பழம் எவ்வளோ பழம் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
கையில் கொட்டிக்காம அதை சுற்றியும் பாருங்கள், புதற்காடு.
இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பழம் இருக்கிறதே. வாங்க சாப்பிட்லாம். நல்ல பழம் எல்லாம் கலந்துருக்கு.
காயும் பழமும் எல்லாம் கலந்தே இருக்கும். கிடக்கு மேலே தெரியுமா தெரியல, கேமராவில் கருப்பு கருப்பாக கிடக்குது. ஆனால் விழுக மாட்டேங்குது. அளப்பனா ஒரு சின்ன மரமாக இருக்குது பாருங்கள், சின்ன மரம் இது. உடஞ்சி வரும் பயமாக இருக்குது. உடஞ்சி வச்சுனா போச்சு, அவ்வளோதான். இன்னும் கிடக்கு வருங்கிட்டலாம் தோறு கிடக்க. கேமரா இருந்தாலும் கேடி தெரிய மாட்டேங்குது. இது ரோஸ் கலர் இருக்குது இந்த பழம். இங்கே யார் வந்து பண்ணிக்கிறது இன்னும் சுத்தம் பண்ணியிருக்க மாதிரி தானே இருக்குது.
ஆள் வந்திருக்கு வேட்டைக்கு போகலாம். இது இங்கிட்டு சும்மா வர்றவங்க தோப்புக்காக வைக்கிறவங்க வந்து பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை 6 மணி மேய்க்கிற வந்திருப்பாங்க.
இப்போ பிஞ்சு காயத்தான் கிடக்கு. எப்படி இது பழுக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகும்.
இப்போ இதில் வருவோமா இல்லை வந்ததில் போவோமா? இதில் ஏறிடுவோமா?
இதில் ஏறிடும் ஆயிடுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பழம் வந்தாச்சு, பிடிங்கி சாப்பிட்டாச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இவ்வளோ பழங்கள் தான் வந்தது. ஆமாம், இன்னும் பழம் பிடுங்கலான்னு பார்த்தாலும் பழங்கள் அவ்வளோவா இல்லை, கொஞ்சம் ஓந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வந்தால் தான் பார்த்து என்னென்னு பார்த்து பிடுங்கலாம்.
கொஞ்சம் தான் கிடக்கு அதிகமாக.
வேறு என்னத்துக்கு பிடுங்கலான்றத சொல்லுங்கள், பிடுங்குவோம். வேறு எதுக்கு நல்லதுக்கு போவோம். வேறு என்ன விளையாடணும்.
அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா வீடியோஸ் நிறையா அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே,
அடுத்த ஒரு சூப்பரான சந்திப்போம். பாய் பாய் சொல்லிடு.
பாய் பாய்.